ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் முருகனுக்கே சிறப்பான பங்குனி உத்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திரம் எந்த தேதி எந்த நேரம் வரப்போகிறது என்பதை பற்றியும் அதனோட சிறப்புகள் என்ன மாதிரி விரதம் இருந்தால் நமக்கான பலன்கள் கிடைக்குன்றதை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்த மறக்காதீங்க. அப்போ தாங்க நான் போடக்கூடிய அடுத்தடுத்த ஆன்மீக வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்பட்டாலுமே என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் தான் பங்குனி உத்திரம்ங்க. இந்த நாளன்று நம்ம இருக்கக்கூடிய விரதத்தை கல்யாண விரதம் என்றும் திருமண விரதம் என்றுமே கூறுவாருங்க. திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளன்று நம்ம வேண்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக திருமண யோகம் கூடி வருங்க. இந்த நாளன்று பல தெய்வங்களின் திருமணங்கள் நடந்திருக்கிறது என்று புராண கதைகள் சொல்கிறதுங்க. சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாளுமே இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்த நாள் தாங்க. அதனால தான் ஆண்டுதோறுமே மதுரையில் இந்த திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாகவே கொண்டாடுறாங்க. சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக்கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டாங்க. ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த நாளில் தாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகன் தெய்வ யானையை இந்த நாளில் தாங்க திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியும் அவதரித்த நாளுமே இதுதாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பல தெய்வங்களின் திருமணங்கள் நடந்திருக்குதுங்க. அதை சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாதுங்க, அவ்வளோ திருமணங்கள் நடந்திருக்குதுங்க. அதனால தான் இந்த நாளை கல்யாண விரத நாள் என்றுமே சொல்லுவாங்கங்க. கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து வேண்டிக்கிட்டால் சீக்கிரமே கல்யாண நாள் கூடி வருங்க. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வருகிறதுங்க. ஆனால் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலையில் எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கே உத்திர நட்சத்திரம் துவங்கி விட்டாலுமே காலை பதினொன்று பதினேழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறதுங்க. ஆனால் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து உள்ளதுங்க. இதனால் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி இந்த பங்குனி உத்திரம் நம்மளோட வேலை வாய்ப்புகளுக்கும் சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. அதாவது நம்ம அரசாங்க வேலை வேண்டி நம்ம வேண்டிக்கிறோமோ இல்லை நம்ம வேலையில் பதவி உயர்வு வேண்டி நம்ம வேண்டிக்கிறதோ இருக்கட்டுமே, இந்த நாளன்று நம்ம இந்த வேண்டுதலை நினச்சி நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்மளோட குலதெய்வத்துக்கு பூஜை செய்வது மிக சிறப்பான விஷயங்க.
அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகன் கோவில்களில் ரொம்பவே விசேஷமான பூஜை நடக்குங்க. தேர் இழுப்பதும் சரி, அலகு குத்துவதும் சரி, பக்தர்கள் பால் குடம் எடுப்பதும் சரி, இப்படி ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க முருகன் கோவிலில். பத்து நாள் பிரம்மோற்சவமும் நடக்குங்க. இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு எந்த மாதிரி பூஜை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாங்க. நம்ம இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக விரத முறைகளை மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறு வயதாக இருக்கும் பட்சத்தில் நம்ம விரதம் இருக்கலாம். கொஞ்சம் வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விரதத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆக வேண்டும் என்று நம்ம வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை இருக்கலாங்க. வேலை வேணும், இல்லை பதவி உயர்வு வேணும் அப்படின்னும் இந்த விரதத்தை நம்ம இருக்கலாங்க. யூஸ்வல் நம்ம எந்த நல்ல நாளானாலும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டை எல்லாமே சுத்தப்படுத்திடுவோம். காலையில் சாமி படத்துக்கெல்லாம் பூ போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதலை நல்லபடியாக வேண்டிக்கோங்க. அன்றைக்கி முழுவதும் உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கா முருகப்பெருமானுக்கு ஒரு சர்க்கரை பொங்கலோ அல்லது ஒரு கோதுமை அப்பமோ செஞ்சு படைக்கலாங்க. இல்லைன்னா உங்களால் என்ன இனிப்பு வகை பலகாரம் செஞ்சு படைக்க முடியுதோ அப்படி படைங்க. நம்ம பூஜை செய்யும் போது கந்தசஷ்டி கவசம் இல்லைன்னா கந்தகுரு கவசம் படிக்கலாங்க. இல்லைன்னா முருகனுக்கே உகந்த பாடல்கள் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் வரிகளை நீங்கள் படிக்கலாங்க. இல்லையா எதுவுமே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னீங்கன்னா ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரிக்கலாங்க. நம்ம அன்னைக்கு பூஜை அறையில் முருகனுக்கே உரியதான ஓம் சரவண பவ என்ற நட்சத்திர கோலத்தை பச்சரிசி மாவால் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றி அந்த தீபங்களை நட்சத்திரத்தை சுற்றி இருக்கும் ஆறு கட்டங்களிலையும் வைத்து விடுங்க. கோலத்தின் நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓம் எனும் மந்திரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சமாக பச்சரிசியை நிரப்பி வச்சுக்கோங்க. அதன் மேலே ஒரு ரூபா காயினை வச்சு விடுங்க. இந்த ஃபோட்டோ தெரியுது பாருங்க, இந்த ஃபோட்டோ மாதிரி நீங்கள் அந்த மாதிரி வரைஞ்சி அதில் நடுவில் ஓம்ன்ற இடத்துல மட்டும் பச்சரிசியை கொஞ்சம் வச்சு அதன் மேலே ஒரு ரூபா காயினை வச்சிருங்க. அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு காரியத்தை வேண்டி நம்ம நிறைவேறணும்னு நினச்சாலும் ஒரு ரூபா காயினை தாங்க நம்ம குலதெய்வத்துக்கெல்லாம் முடிஞ்சு வைப்போம். அதே மாதிரி தாங்க ஓம்ன்ற இடத்துல வந்து நீங்கள் ஒரு ரூபா காயினை வச்சு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த ஒரு ரூபா காயினை என்ன பண்ணலாம்னா நீங்கள் சாமிக்கிட்டே எடுத்து வச்சிடலாங்க. அந்த பச்சரிசியை எடுத்து நீங்கள் கோலம் போட நீங்கள் வச்சுக்கலாங்க. வந்து பூஜை செய்ய இந்த பச்சரிசி வந்து நம்ம வாசல்லாம் போடும்போது கால் படக்கூடாதுங்க. அதனால பூஜை ரூமில் மட்டும் இந்த பச்சரிசியை கோலம் போட வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபா காயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறிட்ட பிறகு அந்த காயின் போய் ஒரு முருகன் கோவிலில் கொண்டு போய் உண்டியலில் போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கான வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறுங்க.
இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் சாயங்காலம் ஒரு முருகன் கோவிலுக்கு போய் வழிபடலாங்க. ஏன்னா இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம முன்னிட்டு நிறைய பிரம்மோற்சவம் நடக்கும், திருவிழா மாதிரி பத்து நாட்கள் நடக்குங்க. வடபழனி கோயிலும் மிக சிறப்பாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் தெப்பம் நடக்கும். நான் வேலைக்கு போகிறேன், என்னால் அதை செய்ய முடியாது, எனக்கு பதில் என் அம்மாவோ என் வீட்டில் உள்ளவங்களும் இந்த விரதத்தை செய்யலான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. நீங்களுமே அந்த நாளில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே சுத்தமாக நீங்கள் குளிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச விரதத்தை இருந்து டைம் இருக்கும் பட்சத்தில் ஓம் சரவண பவ என்ற முருகனோட மந்திரத்தை மட்டுமாவது சொல்ல முயற்சி பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்மீக வீடியோஸ் இருக்குது. ரீசெண்டாக திருப்பதிக்கு போயிட்டு வந்தேங்க, அதை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோக்களை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you so much.